வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
ஸோ நானும் வினோதும் டேனியல் கேஹ்மனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். He remains one of the greatest and most iconic behavioral economist. In fact, behavioral எக்கனாமிக்ஸுங்கிற subject அவர் தான் ஆரம்பித்தார். உங்க நம்மளோட ஸ்டாக் பிக்கிங்கை எப்படி அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு. In fact, Warren Buffett is a study in behavioral economics. Charlie Munger is a study in behavioral economics. ஒரு ஆறு பாயிண்ட் எங்கேயோ எடுத்து போட்டிருந்தாங்க. I thought it was very apt. Friday, Saturday நாலு பாயிண்ட் பேசினேன். Friday video didn't do too well. இது நான் சாட்டர்டேயே ரெக்கார்ட் பண்ணுறேன். I was very disappointed honestly, but ஐபிஎல்லோட compete பண்ணுறோன்னு நினைக்கிறேன் நான்.
நினைக்கல, உண்மைதான்.
உண்மை. ஸோ இப்போ என்னோட ஃபேவரட் டாப்.
உங்க வீடியோ நீங்க ரிலீஸ் பண்ணுங்க. மேட்ச் வந்து செவன் தேர்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. யாரு நடு மேட்ச்ல டிராப் பண்ணிட்டு வந்து உங்க மணி பேச்சு வீடியோ பார்க்க போறாங்க?
சரி,
ஆனா உங்க ஃபேன்ஸ்லாம் லாயல் ஃபேன்ஸ் உடனே அப்செட் ஆயிடுவாங்க. என்ன நீங்க எப்படி சொல்றீங்க சாரோட வீடியோன்னு கட்டாயம் பார்ப்போம். ம்
சரி. ஸோ இன்னைக்கு ஃபிஃப்த்து பாயிண்ட்டுக்கு போகிறோம். ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து லாஸ் அவர்ஷன்.
ம்
இதுதான் கிளாசிக் ப்ராஸ்பெக்ட் தியரி.
கரெக்ட்.
அப்படின்னா என்னென்னா, loss is twice as painful as a profit.
ம்
அப்படின்னா என்ன, ஒரு பத்து ரூபா நம்ம சம்பாதிச்சோம்னா அதில் இருக்கிற சந்தோஷத்தோட பத்து ரூபா லாஸ் பண்ணிங்கன்னா அதோட வருத்தம் டபுளாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எனக்கு நிறைய ஃபேவரட் எக்ஸாம்பிள் இருக்குது. பட் ஃபஸ்ட்டு இது எப்படின்னா என்னென்னா, சார் சேஃபாக இருக்கணும் சார், நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன் சார்.
ம்
எனக்கு ரிட்டர்ன் கம்மியாக வந்தாலும் என் பணம் சேஃபாக இருக்கணும் சார். எனக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் வேணாம் சார். ஸ்டாக் மார்க்கெட் ஒரு சூதாட்டம் சார்.
ம்
இன்ஃப்ளேஷன் அப்படின்னா என்ன சார்?
ம்
சார் நான் பேங்க்கில் பணம் போட்டேன்னா with interest five point five percent, ten percent டேக்ஸோட பிடிச்சி எனக்கு கொடுத்துருவாங்க சார். சார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பெட்ரோல் விலை என்ன சார், இன்றைக்கி என்ன சார் விலை? அந்த டெபாசிட்டில் போட்டிருந்தா அந்த காசு வந்திருக்குமானா சார், அதை யோசிக்கவே இல்லை சார் அப்படின்பாங்க. சார் இந்த எல்ஐசி பாலிசி எங்கள் மாமா சித்தப்பா இல்லாட்டா அங்கிள் ஒருத்தர் இருக்கார், அது மணி பேக் பாலிசி சார், நான் போட்டேன் சார், எனக்கு ரிட்டர்னே வரல சார் அப்படிம்பாங்க.
பெரியவா தான் சொல்லியிருக்காங்க.
இதுதான் லாஸ் அவர்ஷன். போட்ட காசு சேஃபாக இருக்கும். அந்த சேஃபாக இருக்குன்னா எனக்கு கவலையே கிடையாது. அது அதை ஆனால் அதை லாஸுன்னு எனக்கு நீங்கள் சொல்லக்கூடாது.
உன்கிட்ட இருக்காது, அவன்கிட்ட இருக்கும்.
ஆக்சுவலாக லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அது லாஸ் ஆகிடுச்சுன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாயிடும்.
ஆமா,
அதனால பணம் நாமினல் ரியல் அப்படின்னு ரெண்டு இருக்குது. நாமினல்னா ஆக்சுவல் பணம் திரும்பி வருது, இன்ஃப்ளேஷன் இல்லாமல். இப்போ நூறுரூவா நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் பேங்க் நூற்றி ஏழு ரூபா கொடுப்பான், பத்து பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பான். உங்களுக்கு வந்து ஆறு ரூபா முப்பது காசு கிடைக்கும். ஆனால் விலைவாசி அரிசி விலை நூற்றி பத்து ரூபா ஆகிடும். ஆனால் நூற்றி பத்து ரூபா ஆனது உங்களுக்கு தெரியாது. நூற்றி ஆறு ரூபா முப்பது காசு ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, என் பணம் திரும்பி வந்துருச்சுன்னு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் நூறுரூவா வா வாங்கின பொருள் அடுத்த வருஷம் நூற்றி பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு நூற்றி ஆறு ரூபா தான் கையில் கிடைக்கணும். ஆக்சுவலாக உங்களுக்கு மூணு ரூபா எழுபது காசு லாஸ்.
ஆனால் உங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஏன்பா தெரியணும் அப்படின்னு. பணக்காரன் எப்படி பணக்காரன் ஆறாங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் அழகாக சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் விலை மூவாயிரத்தி இரநூறுவா ஒரு கிராம். சப்போஸ் எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஐநூறு கிராம் வச்சுட்டு போயிருக்காருன்னு வைங்க. இல்லாட்டா ரவுண்டாக ஒரு நம்பர் வச்சுக்கோங்க, ஆயிரம் கிராம் வச்சுட்டு போயிருக்காரு. நான் ஒன்றும் பண்ணல, அதை லாக்கரில் வச்சுருக்கிறேன். இந்த ஆயிரம் கிராமுங்கிறது இப்போ வந்து டபுள் ஆகி எனக்கு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடச்சிது. நான் ஏதாவது வேலை செஞ்சேன்னா வேலை செய்யல. ஆனால் நீங்கள்லாம் வாங்க வாங்கன்னு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போய் ஒரு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு உழைச்சு உங்களுக்கு ஒன்றுமே ரிட்டர்ன் வராது. நாங்கள் வாங்கிட்டு பேங்க்கில் வச்சுட்டு லாக்கரில் வச்சுட்டு முப்பது லட்ச ரூபா தட்டிட்டு போயிடுவோம். இதுதான் லாஸ் அவர்ஷனோட ப்ராப்ளம். அதனால ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா பெரிய வட்டி. இதில் இன்னொரு லாஸ் அவர்ஷன் எப்படின்னா, ரியல் எஸ்டேட்டில் போட்டால் சேஃப், மண்ணில் போட்டால் நஷ்டம் ஆகாதுன்னு. நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க, பர்சனல் லோன் வாங்கி நான் மண்ணில் போடுவாங்க. அஞ்சு வருஷம் பர்சனல் லோன் வாங்கினேன்னா அது டபுள் காஸ்ட்டு. ஸோ நீ ஆறு லட்ச ரூபா தான் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்ப. பத்து வருஷம் கழிச்சு அது பத்து லட்ச ரூபாய்க்கு போகும். ஏன்னா ஆனால் நம்மளுக்கு அது ப்ரெஷரே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, உங்களுக்கு மார்க்கெட்டில் டெய்லி நியூஸ் போடுறோன்னா இந்த விலை விற்குதுன்னு, இது வேணால் கம்ப்யூட்டரில் சொல்லிடுவான். அதனால லாஸ் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது கம்ப்யூட்டரில் சொல்ல மாட்டான், உங்களுக்கு லாஸ் தெரியாது. ஸோ நீ லாஸே இல்லை, நல்ல விலை கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே நடக்குது. அதே மாதிரி கூட நான் டாடா ஸ்டீலை இப்போ வாங்கினேன்னு வைங்க, டாடா ஸ்டீல் நூற்றி ஐம்பது வருஷமாக இருக்குது சார், லாஸே பண்ணாது சார், அவ்வளோ ஏற்ற மாதிரி ப்ராஃபிட்டும் பண்ணாது சார் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதனால் லாஸ் ஆகிடுங்கிற பயத்தினால don't take sure shot returns which will give you sure shot real losses and nominal profits. Nominal profitsனா profits without considering inflation. Real profitsனா profits after considering inflation. இதுதான் ஒரு standard, always standard rule. Fixed deposits always lose money. That is how governments pay back loans. இன்ஃப்ளேஷனை ஏற்றி விட்டா value of money I have to repay குறைஞ்சினே போகும். So what do you think Vinod?
இது அப்பா உயிரோட இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வருது, ஒரு பேங்க் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அது அப்பா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரிட்டையர் ஆயிட்டீங்க, உங்ககிட்ட இருக்க பணம் எங்ககிட்ட கொடுங்க, ஒரு மூணு கோடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு கோடி எங்ககிட்ட கொடுத்துருங்க, மாதம் மாதம் நீங்கள் சாவ வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் டூ லேக்ஸ் கொடுத்துட்டே இருப்போம், நீங்கள் வரியே பண்ண வேண்டாம், இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், மாதம் மாதம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் டேக்ஸ் போய் எல்லாம் போய் டூ லேக்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
மூணு கோடிக்கு தர மாட்டான், அஞ்சு கோடிக்கு தருவான்.
கேளுங்க சரிங்களா? நீங்கள் போட்டு கூட பார்த்தா அந்த மூணு கோடி எடுத்து அவன் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு அவன் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டா மார்க்கெட்ல போட்டு தேர்ட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன்ல தேர்ட்டி இயர்ஸ்ல வந்து that three க்ரோர்ஸோட become hundred and eighteen crores. அவனோட காஸ்ட் என்ன? உனக்கு மாசம் ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டே போறான். நீ நைன்ட்டி கூட இருந்து நீ ஹண்ட்ரட் கூட இருந்தா மிஞ்சி போனா ஒரு ஏழு கோடி கொடுத்துருப்பான் உனக்கு.
ஸோ
ஆனா அது ஏன் ஓகேன்னு உங்களுக்கு தோணுதுன்னா, அப்பா லாஸ் அவர்ஷன், நான் பயப்பட வேண்டாம், எனக்கு பணம் வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் ம் ரிஸ்க்காக இருக்கும்.
மழை, ஆமா, மழை மழை வருதோ வெயில் அடிக்குதோ எனக்கு மாசம் மாசம் எனக்கு தேவைப்பட டூ லேக்ஸ் வருது.
ஆமாம்
Who CARES about அவன் பணம் பண்றானோ இல்லையா, I don't care.
I don't care.
ஆமா, எனக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து அந்த டூ லேக்ஸ் வந்துட்டே இருக்கு.
ம்
அந்த ஸ்கீம்லாம் அதுதான் லாஸ் அவர்ஷன். அது நல்லா எடுத்து மார்க்கெட் பண்ணி
ஓகே, அதான் இந்த யூலிப்பு எல்லாமே இதுதான் ஸ்கீமு.
ஒரு கிரிக்கெட் பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு டென்னிஸ் பால் கொடுக்குறது தான்.
ஆமாம்.
உள்ள ஏதாவது இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருப்ப பொருள், ஆனா உள்ள ஒண்ணும் இருக்காது, வெறும் காத்து தான் இருக்கும்.
ஸோ ஒரு மூணு நாளாக நம்ம கெஹ்மன் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கெஹ்மனோட கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். This is for the youth. It won't happen to me. எனக்கு ஒன்றுமே நடக்காது.
ஆமா,
This time is different. I am smart.
நான் இடியட் இல்லை, நான் வண்டியை பயங்கரமா ஓட்ட மாட்டேன், நான் பத்திரமா ஓட்டிட்டு போவேன். அவங்கெல்லாம் தான் கிரேசியா ஓட்டுறாங்க ஹெல்மெட் போட்டுக்காம.
ஆமாம்.
நான் ஹெல்மெட் போட்டாம ஓட்டினா என்ன, நான் ஸ்லோவா போறேன், மெதுவா போறேன். ரோட்ல வேற யாரும் கிடையாது இல்ல, நான் ஒருத்தன் தான் இருக்கேன் சார். நான் மெதுவா பொறுமையா போறேன். ஆமா, எதிர்த்து ஒரு லாரிக்காரன் வருவான்ல, அவன் அப்படி ஓட்டுவான்.
ஸோ ஆமாம். ஸோ இது வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ். ஸோ இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸுங்கிறது என்ன தெரியுமா? இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடு தான் அதில் பிக்கஸ்ட் எக்ஸாம்பிள். சார் இப்படி போட்டு இப்படி எடுப்பேன் சார், ஆப்ஷன் ரைட்டிங் சார், நான் இப்படி போட்டு போட்டு எடுத்துகிட்டே இருப்பேன் சார்.
ஆமா,
ஒரு ஒரு வாட்டி ட்ரெயின் வரதுக்கு மேலே நான் ஓடி வந்துடுறேன் சார்.
கரெக்ட்.
ஒரு வாட்டி ட்ரெயின் வரும், அடிக்கும், ஆளு க்ளோஸ். இப்போ செபி என்ன சொல்லிட்டான்னா, செபி வந்து நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான், பேன் பண்ண மாட்டான்.
ஆமா,
மங்காத்தா ஆடலன்னா அவனுக்கு எங்கே இன்கம் வரும்?
ஆ, லைக் பீடி மாரி தானே, கவர்மெண்ட் தெரியும் பீடி அடிச்சா நீ சாவ போறேன்னு. ஆனா என் கவர்மெண்ட் நிறுத்துறான்னா டாக்ஸ் மாத்திரம் ஏத்தி இன்னும் சம்பாதிக்கிறான்.
அந்த பீடி கிடையாது,
குடும்பம் வந்து கெட்டு போயிடும் மட்டும் போதுங்க.
போடக்கூடாது.
அது ஃபைன் பிரிண்ட்ல பின்னாடி.
இதில் உங்களுக்கு என்ன புரியணும்னா, இப்போ செபி என்ன சொல்கிறான்னா ஒரு வார்னிங் கொடுக்குறான். நைன்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட்டுங்கிறது ஆக்சுவலி நைன்டி நைன் பர்சன்ட். ஆயிரம் பேரில் தொள்ளாயிரம் பேர் வந்து டெஃபினட்டாக லூஸுன்னு அவன் சொல்கிறான். If you look at brokerage and fixed deposit, nine hundred and ninety nine out of thousand will lose money, ninety nine point nine percent. அதனால செபியில் வந்து என்ன சொல்கிறான், அங்கே போய் நீ கிளிக் பண்ணணும் I understand அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் விட்டுருவோம். அப்படி உருட்டுறதுக்கு கிளிக் பண்ணி கிளிக் அடிச்சுட்டு உருட்டுவோம்.
ஏன் உனக்கு ட்ரீம் லெவன் அதே தான்.
உங்கள் ட்ரீம் லெவனு தோனி அட்வர்டைஸ் பண்ணுவார். தோனி
அவர் போ அவர் விளையாடி இருக்கிறான்.
தோனி விளையாடுவானா விளையாட மாட்டான், அவன் ரியல் டீமோட விளையாடுவான். அதனால் டெஃபினட்டாக இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். It can happen to you, it might happen to you. I don't want to say it will happen to you.
And if it முன்னாடி ஒரு வாட்டி நடந்திருக்கா, திருப்பி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ஆமா, Correct.
Lightning does Strikes twice. ஒரு வாட்டி நான் ஆப்ஷனில் விட்டேன்னா அடுத்த வாட்டி ஆப்ஷனில் விட மாட்டேன்னு.
ப்ராபபிலிட்டி தியரினால திருப்பி அது வராதுங்க. ஏன்னா நான் ஒரு வாட்டி லாஸ் ஆயிடுத்து.
அதே மாதிரி இந்த பென்னி ஸ்டாக்ஸும் இதே மாதிரி கேம் தான். அது ஏன் பென்னி ஸ்டாக்காக இருக்குன்னா அந்த பிஸ்னஸ் லாய்க்கு இல்லை, அந்த பிஸ்னஸில் காசு போட்டால் திரும்பி வராது, அதனால தான் அது பென்னி ஸ்டாக்கு.
இது என்ன கதை ஞாபகம் வருது தெரியுமா? அந்த சினிமால ஒரு சீன் வருவேன், உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டு, உனக்கு மூணு எனக்கு நாலு தான் பண்ணிட்டு இருக்கான் அவன் பணத்தை வச்சு.
உனக்கு ஒரு எனக்கு உனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு எனக்கு நாலு, உனக்கு மூணு எனக்கு ஆறு, ரெண்டும் ஈக்குவலாக இருக்கு.
நான் சம்பாதிச்சுட்டு.
ஸோ இதுதான் மேட்டர். கேர்ஃபுல்லாக இருங்க. So your money, let us all remember the great Daniel Kahneman with gratitude.
S.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.